ஞாயிற்றுக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாயா அதுக்கடுத்து சீனு ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பத்மா பார்வதிக்கு வந்து நம்ம கதிர் தானா ரெண்டு பேருமே பயங்கரமான ஆப்பு ஒன்று வைக்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயா வந்து சீனுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் சீனு, நீ வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ வந்து என்னை லவ் பண்ணுற, இருந்தாலும் வந்து உங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தினால தான் போய் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. யார் உன்னைய லவ் பண்ணுறேன்னா அந்த சீனு எப்போயோ போயிட்டான், இது வேறு சீனு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, நீ வந்து என்ன பழைய சீனு, என்னோடய பழைய சீனு தான், என்னைய வந்து உருகி உருகி லவ் பண்ண சீனு இன்னும் உனக்குள்ளே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீ தான் நினச்சிக்கிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நீ என்னை லவ் பண்ணலை அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், உன்னைய வந்து நான் லவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சீனு வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்போனா வா நம்ம பார்ட்டிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. பார்ட்டியா, பார்ட்டிக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இந்த பாரு நம்மளை வந்து பார்ட்டிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாரு, கணவன் மனைவியாகத்தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நம்ம இப்போ புருஷன் பொண்டாட்டி தானே, வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அதெல்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தா பார்த்தியா, இதிலிருந்தே தெரியுது நீ வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதனால தான் என் கூட வந்து வரமாட்டேக்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்கிறாங்க. யார் உன்னைய லவ் பண்ணுறேன்னா அதை வந்து கனவுல கூட நடக்காது, தயவுசெய்து இடத்த காலி பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சீனு, நீ என்னைய லவ் பண்ணுற அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கத்துறாங்க. அப்போ வா பார்ட்டிக்கு போவோம், எதுக்கு பார்ட்டிக்கு வர்றதுக்கு நீ வந்து தயங்குற, பார்ட்டிக்கு ஒன்றா போயிட்டு வருவோம், நீ வந்துட்டு என் கூட வந்துரு, நான் வந்து நீ என்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன உன் கூட பார்ட்டிக்கு வந்தால் நான் வந்து உன்னை லவ் பண்ணலன்னு கரெக்டு தானே, நீ நம்புவேல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆமாம் வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரி கிளம்பு போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஜோடியாக கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல வந்து இவங்க வந்து பார்த்துட்றாங்க. பத்மா வந்து டேய் சீனு எங்கடா போகிற, அவள் கூட சேர்ந்துக்கிட்டு எங்கேயும் வெளியில் போகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தடுக்கிறாங்க. இல்லைம்மா நான் ஒரு பார்ட்டிக்கு கண்டிப்பாக போய்த்தாம்மா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உங்கள் அம்மா வந்து அவள் கை நீட்டி அடித்தவ, அவள் கூட நீ வந்து வெளியில் சுத்த போகிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் கிடையாது, இந்த பார்ட்டிக்கு போனால் தான் நான் வந்து அவளை லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்புவாளாம், அதனால் நான் போய்தான் ஆகணுமா, தயவுசெய்து என்னை தடுக்காதீங்க, நான் வந்து அவளை லவ் பண்ணலைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காகவாது இந்த பார்ட்டிக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னமோ சீனு பார்த்து போயிட்டு வா, அவகிட்ட மயங்கிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்வதியும் பத்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ நீங்கள் பாட்டில் வந்து அனுப்பி வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்ன இருந்தாலும் வந்து என் மகன் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் அவன் மேலே தான் எனக்கு நம்பிக்கை இல்லை, என் மகனை வந்து ஏதாவது பண்ணி மனசை கலைக்க பாப்பா, அதனால் சரிப்பட்டு வராது, நம்மளும் வந்து அந்த பார்ட்டிக்கு போவோம், ரெண்டு பேருமே சேர்ந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு எடுக்கிறாங்க. சரி வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தனம் வந்து பார்த்துடுறாங்க. ஓ மாயா சீனு வந்து சந்தோஷமாக வெளியில் சுற்றுறதை கெடுத்து விடுறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூப்பிட்றாங்க. கதிர் நம்ம ஒரு இடத்துக்கு போமா வெளியில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், இல்லை மாயா சீனு வந்து பார்ட்டிக்கு போயிருக்காங்க, அவங்க தனிமையாக இருந்தால் அவங்க மனசு விட்டு பேசி அவங்களே ஒன்று சேர்ந்துருவாங்க, ஆனால் சேர விடக்கூடாது, அதெல்லாம் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அதுக்கடுத்து நம்ம சித்தியும் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வா நம்மளும் கிளம்புவோம், அங்கே என்ன நடக்குது நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த இடத்துக்கு பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. போன உடனேயுமே நல்லா ஜோடியாக உட்காந்து நம்ம மாயா சீனு ரெண்டு பேருமே உட்காந்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிக்கிட்டு ஜம்முன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இவங்களுக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது பத்மாவுக்கும் பார்வதிக்கும். என்ன இவங்க ஜோடியாக உட்காந்துக்கிட்டு இப்படி வந்து பார்ட்டியில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது வந்து ஒன்று சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி இப்படியே போனால் கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம வந்து பர்தா போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பர்தா போட்டுக்கிறாங்க. அதை பார்த்துடுறாங்க நம்ம தனமும் கதிரும். ஓ நம்மளும் அப்போனா பர்தா போட்டு அவங்க என்ன பண்ணாலும் நம்ம வந்து அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா ஒரு காமெடி நடிகர் வந்து சீஃப் கெஸ்ட் மாதிரி கொண்டு வர வச்சுருக்காங்க. அவர் வந்து அந்த பார்ட்டியில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா எப்படியாவது அவள் மாயா வந்து நல்லா இருக்கக்கூடாது, அவள் மூஞ்சியில் வந்து மிளகா பொடியை தூவிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து மிளகா பொடியெல்லாம் வாங்கி பார்வதி கையில் கொடுத்துட்றாங்க. இங்கே பாரு, நீ வந்து தெரியாத மாதிரி இப்போ கூட்டத்தோட கூட்டமாக வந்து அவள் மூஞ்சியில் வந்து மிளகா பொடியை தூவிட்டு வந்துடு, அதுக்கடுத்து இந்த பார்ட்டியில் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, தலை தெரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்மா வந்து பயங்கரமாக பிளான் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆ சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல வந்து மிளகா பொடி அப்படியே மெதுவாக தூக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து அங்கிட்டு கதிர் தனம் வந்து பார்த்துடுறாங்க. ஆகா மாயா கண்ணிலே வந்து நீங்கள் மிளகா பொடி தூவ போகிறீங்களா, உங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து மெதுவாக போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துட்டா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்வதி காலுக்குள்ளே வந்து காலை விட்டுறாங்க. காலை விட்டோடனே அவங்க வந்து கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுகும்போது பார்த்தா அந்த மிளகா பொடி வந்து கரெக்டாக அந்த சீஃப் கெஸ்ட் ஒரு காமெடி நடிகர் வந்து வந்திருந்தார்ல, அவரோட ஃபேஸ்லேயே போய் விழுந்துருது. விழுந்த உடனே அவர் ஆ யாரா மிளகா பொடி போட்டது, கண்ணெல்லாம் எரியுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷனில் வந்து க அந்த பார்ட்டியில் வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம தனமும் கதிரும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க, மாயா நம்ம சீனு வந்து ஒன்று சேர்றதை வந்து நாங்கள் இருக்கிற வரைக்கும் யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.